Welcome to Sethu Chithra kitchen. நல்லா பர்ஃபெக்டான badusha வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிற ஒரு ஒரு டிப்ஸும் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ தான் வந்து நான் செய்கிற மாதிரி இதே மெத்தடில் உங்களால் செய்ய முடியும். எந்த அளவுக்கு பாருங்கள் லேயராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கான அளவுகள், அதுக்கான அந்த மாதிரி இந்த மாதிரி வரத்துக்கான டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து இதை செய்யும்பொழுதே உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் 2 கப்பு மைதா எடுத்துட்டேன். அது உள்ளே இருக்கிற மைதாலாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. சில மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணாலுமே போதும். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு நான் சேர்க்குறேன். இப்போ வந்து இது வந்து ஆப்ப சோடா, ஆப்ப சோடாவும் ஒரு சிட்டிகை, ஒரு ஸ்பூன் சர்க்கரை. இது கூட வந்து நான் வந்து நெய்யை வந்து மெல்ட்டு பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு அரை கப்பு நான் எடுத்துட்டேன். நம்ம மைதாவை அளந்த அதே கப்பில் அரை கப்பு நெய் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் பேக்கரிலாம் போனீங்கன்னா அவங்க வந்து டால்டா தான் சேர்ப்பாங்க. இதை நல்லா குழச்சிக்கணும். இதோ இந்த அளவுக்கு இந்த ஐஸ்கிரீம் மாதிரி வருது பாருங்கள், அந்த அளவுக்கு உள்ளங்கையை வச்சு நல்லா குழச்சிக்கணும். ஆனால் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆகும் இந்த மாதிரி குழச்சிக்கிறதுக்கு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற மைதாவை இதில் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணி சுற்றணும். நல்லா ஓவராக ப்ரெஷர் கொடுத்துலாம் அழுத்த பிசையெல்லாம் கூடாது. நல்லா அந்த விரல், இந்த 5 விரல் இருக்குது பாருங்கள், இந்த விரல் நுனியில் தான் நீங்கள் பிசைஞ்சு இதை பாருங்கள், இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா பிடிக்கணும், உடஞ்சா உடையணும். இப்போது தண்ணியை விட்டு இந்த தண்ணியாக அந்த கப்பில் அரை கப் தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். எல்லாமே பிசைஞ்சு வரணும். இந்த ஃபிங்கர்ஸ் பாருங்கள், 5 விரலில் தான் நான் பிசைகிறேன். ரொம்ப சப்பாத்தி மாவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிற மாதிரிலாம் இது பிசையக்கூடாது. நான் எடுத்துக்கிற தண்ணி அந்த நெய் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். 5 விரலில் தான் நான் பிசைஞ்சிட்டேன். பிசைய பிசைய அதில் இருக்கிற அந்த மாவு எல்லாமே ஒட்டின்றோம், நம்ம கையை விட்டு வெளில வந்துடும், நம்ம கை க்ளீன் ஆகிடும். எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விடணும். தட்டு போட்டு மூடிட்டு நான் ரெஸ்ட்டில் விட்டுறேன். இது 15 நிமிஷம் ஆகிடுது. எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வந்துடுது. இப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் மாதிரி அப்படி உருட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு சைஸில் badusha நீங்கள் சுருட்ட போகிறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை அந்த ரவுண்டாக அது இந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க. எல்லாத்தையும் நான் பிச்சு எடுத்துட்டேன். இதோ இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போது badusha திரட்டுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன் பாருங்கள். ஸ்மூத்தாக உள்ளங்கையில் வச்சு பட் அது பாருங்கள், அது உள்ளே ஒரு ரவுண்டு மாதிரி வருது பாருங்கள், அதில் உங்களுடைய கட்டை விரலை வச்சு அமுத்திடுங்க. இப்போ இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
உள்ளங்கையில் நல்லா திரட்டணும். திரட்டிட்டு பாருங்கள், அது நடுவில் அந்த ரவுண்டு மாதிரி அந்த வருது பாருங்கள், அதில் இப்படி வச்சிடணும். இந்த ஃபிங்கர்ஸில் ஒரு அழுத்தம் அப்படி கொடுக்கணும். இப்போது எண்ணெய் காஞ்சிட்டு தான் பாருங்கள். எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஒரு டிப்ஸ் தான் இதுக்கு. எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த திரட்டி வச்சுக்கிற அந்த badushaலாம் எடுத்து அதில் போட்டுடணும். அந்த badushaவை நம்ம உள்ளங்கையில் வச்சுருப்போம் இல்லையா, அதை ஒரு அமுத்து அப்படி அமுத்திட்டு அது உள்ளே போட்டுடணும். இந்த badushaலாம் மேலே எழும்பி வந்த உடனே அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வைங்க. பற்ற வச்சு மீடியமில் வச்சு இதை பொரிங்க. ஈஸியாக badusha வெந்துடும். இந்த badushaவை திருப்பி திருப்பி போடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். எல்லாம் badusha வெந்துடுது. இப்போ திருப்பி போடுறேன். வடை கம்பியில் அப்படியே அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நான் ஸ்லிம்மில் வச்சு தான் வேக வைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயை மட்டும் நல்லா நல்லா அதை வந்து சூடானவுடனே ஆஃப் பண்ணிவிட்டு badushaக்களை போட்டுடணும். போட்டுட்டு அதுவே அந்த சூட்டில் வெந்து மேலே வந்த உடனே மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு, அதாவது ஸ்லோவில் வச்சுட்டு இந்த வெந்த badushaவை திருப்பி திருப்பி போடணும். இப்போ badusha எல்லாம் வெந்துடுது. ஒரு கிண்ணத்தில் எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ சுகர் சிரப்பில் போடல. இப்போ நல்லா சூடாக இருக்குது. இருந்தாலும் இதை வந்து உங்களுக்கு அதை கட் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் நான் சுகர் சிரப்லாம் நான் போடவே இல்லை. நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். சூப்பராக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலுமே எல்லாருமே இந்த மாதிரி பேக்கரி ஸ்டைலில் நீங்கள் வீட்டிலே சூப்பரான badusha செய்யலாம். இப்போ நான் சர்க்கரை வந்து 1.25 கப்பு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் சிரப் ரொம்ப வேஸ்ட் ஆகக்கூடாது. இதே நீங்கள் பேக்கரியில் போனீங்கன்னா பெரிய ஒரு இதுவில் நிறைய வச்சு சுகர் சிரப்லாம் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் பண்ணுறோம், அதனால் நான் திட்டமாக தான் வச்சுருக்கேன். என்னுடைய badusha வந்து ஒரு 17 பீஸ் தான் வந்திருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் சர்க்கரையை போட்டு அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த சர்க்கரையில் அழுக்கு இருக்கும், அதனால் கொஞ்சமாக பால் விடுங்க. ஒரு அரை குழிக்கரண்டி பால் விட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியாது பாருங்கள், அழுக்கெல்லாம் அப்படியே திரண்டு வருது பாருங்கள். திரண்டு வரும்பொழுது அதெல்லாம் ஒரு கரண்டியை வச்சு அப்படியே எடுத்துடுங்க. சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படியே மொல்லமாக அப்படியே எடுத்துடணும்.
இந்த டீ வடிகட்டியை வச்சு நான் அப்படியே எடுத்துடுறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ரோஸ் எசன்ஸ் தான். உங்களுக்கு ரோஸ் எசன்ஸ் இருந்தால் இதை ஊற்றி விடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஏலக்காவை போடுங்க. ஏலக்காவையும் நான் சேர்த்துடுறேன். அது ஆப்ஷனல் தான் ரோஸ் எசன்ஸ்லாம். இது வந்து ஒத்த கம்பி பதம் வருதான்னு பார்த்துக்கோங்க. ஒத்த கம்பி பதம் வந்த உடனே நம்ம பொரித்து வச்சுருக்கிற பாதுஷாக்களை அதில் போடணும். இன்னும் வரலை. இது வந்து ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா badusha மேலே அப்படியே திக்காக சர்க்கரை எல்லாம் அப்படியே கோட்டாக அப்படியே நிற்கும் அந்த காலத்துலலாம். அது வந்து அக்பர் பாதுஷான்னு சொல்லுவாங்க அதை. பாருங்க, ஒத்த கம்பி பதம் வந்துடுது. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில, இப்போ தெரியுது பாருங்கள். இப்போது இந்த பாதுஷாலாம் எடுத்து இந்த சுகர் சிரப்பில் போட்டுடுறேன். இந்த சிரப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒத்த கம்பு பதம் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாதுஷாவெலாம் அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு பெரட்டி ரொம்ப நேரம் கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த சுகர் சிரப்போடு சேர்த்து அப்படியே ஒட்டின்றோம். இந்த கடாயில் அப்படி எடுக்கும்போது பிச்சுக்கும். அதனால் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்ட உடனே ஒரு 2-3 நிமிஷத்து பொறுத்து எடுத்துடுங்க. எடுத்துட்டேன். இதுக்கு மேலே இது வந்து தேங்காய் துருவல் இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கலர்லாம் வச்சுருக்கீங்களா, இதெல்லாம் நேச்சுரல் கலர். எப்படி தெரியுமா, ப்ளூ வந்து சங்குப்பூவில் நான் பண்ணேன். அப்புறம் அந்த பிங்க் இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த கோஸ் பிங்க் கலர் கோஸ் இருக்குது பாருங்கள், அதில் பண்ணது. எல்லாமே ஃப்ளவர்ஸில் அந்த கீரையில் பண்ண கலர் பொடி தான் இது. இது எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாது. பாருங்க, சூப்பரான badusha செம்மையாக உள்ளெல்லாம் அந்த சிரப்லாம் உள்ளே ஊறி சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.